மகர ராசி அன்பர்களே உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு நட்சத்திர பாதங்களையும் திருவோணம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு நட்சத்திர பாதங்களையும் அவிட்டம் ஒன்று இரண்டு ஆக இந்த ஒன்பது நட்சத்திர பாதங்களை உள்ளடக்கிய இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த தை மாதம் எப்படி இருக்கும் அதுவும் தொழில் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது தொழில் அப்படின்னாலே பத்தாம் இடத்தை பார்க்கணும் அந்த பத்தாம் இடத்தை அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கரன் பனிரெண்டாம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கார் அப்போ பத்துக்குரியவன் பனிரெண்டில் போய் மறைஞ்சிருக்காரு அப்போ தொழில் ரீதியாக பிரச்சனைகள் ஏற்பட்டு விடுமோ என்ற அச்சம் உங்களுக்கு இருந்தால் அதை நீங்கள் மறந்து விடுங்கள் ஏன்னா பத்தாம் இடத்தை சுப கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவானுடைய பார்வை இருக்கிறது அந்த பத்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கரன் மீதும் அந்த குருவினுடைய பார்வை பெற்றிருக்கின்ற காரணமும் அதே சமயத்தில் உங்களுக்கு பாக்கியத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் என்றால் அது புதன் பகவான் அந்த புதன் பகவானுடன் அந்த தொழில் ஸ்தனத்தின் அதிபதியான சுக்கரன் இணைவு பெற்றிருக்கு அப்போ ஒன்பதாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் இணைவு பெற்றாலே தர்ம கர்மாதிபதி யோக இருக்கின்ற இந்த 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 காலகட்டம் அதாவது தருணத்தில் மாதத்தில் நீங்கள் நினைத்தவாறு தொழில் சார்ந்த விஷயத்தில் ஒரு நல்ல மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் அந்த பனிரெண்டாம் இடத்தில் மூன்று கிரகங்கள் இணைவு பெற்றிருக்கு அதாவது புதன் செவ்வாய் சுக்குரன் அந்த மூன்று கிரகங்களும் அந்த பாகிஸ்தானத்தின் பாக்யஸ்தான தொழில்ஸ்தானத்தின் அதிபதி லாபஸ்தானத்தின் அதிபதி இணைவு பெற்று குருவு அதாவது தன காரகனுடைய பார்வை பெற்றிருக்கின்ற காரணத்தால தொழிலில் இந்த மாதம் உங்களுக்கு நீங்கள் நினைத்தவாறு விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பும் லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய தன்மையும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்ப பனிரெண்டாம் இடம் விரயம் அல்லவா அப்ப லாபத்தையும் சம்பாதிப்பீங்க அதற்கு தகுந்த மாதிரி ஒரு விரயம் அந்த விரயம் வந்து சுப விரயங்களாக நீங்கள் ஏற்படுத்திக் கொள்வது புத்திசாலித்தனம் ஏன் சொல்றன் இருக்கார் அந்த வீட்டுக்கு காரகன் அல்லவா அப்போது நான்காம் இடத்தில் அதாவது வீட்டு ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்திலிருந்து குருவின் பார்வை பெற்றிருக்கின்ற சுக்கரனால ஒரு வீடு வாங்க வேண்டிய அந்த எண்ணங்கள் ஓட்டங்கள் அதிகமாக இருக்கும் அப்போ ஒரு நல்ல வீடு வாங்கக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு வீடு வாங்கக்கூடிய தன்மை இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அதே சமயத்தில் கட்டின வீடு ஏதாவது ஒரு தடைப்பட்டு கொண்டு பாதியிலே நிற்கிதுன்னா இந்த மாதம் அதை எடுத்து செயல்படுத்தி வெற்றி தருணம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது பழைய வாகனத்தை விற்றுவிட்டு புதிய வீடு வாங்கக்கூடிய யோகங்கள் இடம் வாங்கக்கூடிய யோகங்கள் இந்த மாதிரியான தன்மை உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்போ பத்தாம் பதி பனிரெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால தொழில் சார்ந்த விஷயத்தில் வெளிநாட்டு சார்ந்த தொடர்புகளை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தருணம் அப்படின்னு சொல்லணும் அப்போது பனிரெண்டாம் இடம் என்பது வெளிநாட்டு சம்பந்தப்பட்டலவா அப்போ வெளிநாட்டு வாணிபங்கள் அதாவது ஒரு ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட துறையில் என்ட்ரி ஆவதற்கான வாய்ப்புக்கள் அல்லது வேலை சார்ந்த விஷயத்தில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா ஸ்டேட் டு ஸ்டேட் அதாவது தமிழ்நாட்டில் இருந்தேன்னா அதர் ஸ்டேட்டுக்கு அதாவது வட மாநிலங்களை நோக்கி பயணம் செய்யக்கூடிய தன்மை அங்கே ஒரு தொழிலை ஆரம்பிக்கக்கூடிய தன்மை அல்லது அவர்கள் மூலமாக அதாவது அங்கே இருக்கக்கூடிய உங்களுடைய நண்பர்கள் மூலமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு ஹெல்ப் கிடைக்கக்கூடிய தன்மைகள் சிறப்பாக இருக்கிறது அப்போ இந்த மகர ராசி அன்பர்கள் யாரெல்லாம் வெளிநாட்டுக்கு போகணும் என்கின்ற என்ன உறுதிப்பாட்டுடன் இருக்கின்றவர்களுக்கு நிச்சயமாக இந்த சூழ்நிலை இந்த மாதத்தில் இருக்கின்ற கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது ஏன்னா அந்த குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்க்கிறார் அப்போ எட்டாம் இடமும் பனிரெண்டாம் இடத்தையும் பார்க்கின்ற காரணத்தால் எட்டு பனிரெண்டு இடத்தை அந்த குரு பகவான் பார்த்து அந்த இடத்தை சுபத்துவப்படுத்துகின்ற இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதாவது அதர் ஸ்டேட்ஸுக்கு நீங்கள் செல்லக்கூடிய விஷயங்கள் அந்நியர்கள் அதாவது வெளிநாட்டு இருக்கக்கூடிய அதர் கேஸ்ட் சம்பந்தப்பட்ட நபர்கள் மூலமாக உங்களுக்கு அனுகூல ஆதாயத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தருணம் அப்படின்னு சொல்லணும் இந்த மாதம் மகர ராசி என்பவர்களுக்கு அப்போ தனம் சார்ந்த விஷயம் குடும்பம் சார்ந்த விஷயத்தில் மிக பெரிய சிக்கலை ஏதாவது உருவாக்கி விடுமா அப்படின்னா அப்படி கிடையாது இரண்டாம் அதிபதி இரண்டாம் இடத்திலேயே ஆட்சி பலம் பெற்று வலிமையாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தனம் சார்ந்த விஷயங்கள் குடும்பம் சார்ந்த விஷயத்தில் நல்லவைகள் நடக்கக்கூடிய சனி பகவானுடைய பார்வை எட்டாம் இடத்தின் மீது பதுகின்ற காரணத்தால பணம் கையாளுகின்ற விஷயத்தில மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரத்தையாக இருக்கணுங்கிறதை மட்டும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த குடும்பம் சார்ந்த விஷயத்தில் கடந்த இரண்டரை வருடங்களாக கணவன் மனைவிக்குள்ளே சின்ன சின்ன கசகசப்பு இருந்தது அல்லது ஏதாவது ஒரு ஈகோ இதே மாதிரி ஏதாவது ஒரு பிரிவினை இருந்தால் கூட இந்த காலகட்டம் இருவரும் ஒன்று சேரக்கூடிய தன்மைகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு அப்படின்னு சொல்லணும் மூன்றாம் இடத்துல அதாவது உங்களுடைய முயற்சி ஸ்தானம் தைரிய வீரிய ஸ்தானத்தில் ராகு இருக்கார் அப்போ அந்த ராகு பகவான் குருவினுடைய வீட்டில் இருப்பதும் சிறப்பு அந்த ராகு மூன்றாம் இடமான உபதயஸ்தானத்தில் இருக்கும் போது பல நல்லவைகள் தரக்கூடிய தன்மைகள் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா நண்பர்கள் மூலமாக அது குறிப்பாக அதர் கேஸ்ட் இருக்கக்கூடிய அந்நியர்கள் மூலமாக உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய தன்மைகள் அதாவது நெருங்கிய நண்பர்களை அதாவது புதிய நண்பர்கள் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவார்கள் அந்த நண்பர்கள் மூலமாக உங்களுடைய வேலை தொழில் நிமித்தமாக உங்களுக்கு நல்லவையில் நடக்கக்கூடிய தன்மைகள் இதுவரைக்கு ஒரு புகழ் கிடைக்கல அதாவது ஒரு இசை சம்பந்தப்பட்ட ஒரு துறையில் இருக்கிற ஒரு தகவல் தொடர்புத்துறை சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிற கணனி சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்ற இந்த மகர ராசி என்பர்கள் பாராட்டு பெறக்கூடிய புகழை பெறக்கூடிய வகையில் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லணும் நான்காம் இடத்துல குரு பகவான் அமர்ந்து கொண்டு அதாவது மூன்றுக்குரியவன் நான்காம் இடத்துல இருக்கிறதுனால வியாபார நுணுக்கங்கள் மேம்படக்கூடிய தன்மை எந்த இடத்தில் எதை செய்யணும் எதை பேசணும் எதை பேசக்கூடாது அங்கிற அந்த யுக்திங்கிறது சிறப்பாக செயல்பட்டு சிறு வியாபாரம் பெரு வியாபாரம் எதுவாக இருந்தாலும் அந்த வியாபாரத்தின் மூலமாக நல்லது நடக்கக்கூடிய தன்மை இதுவரைக்கும் ஒரு வியாபாரத்தில் ஒரு ஸ்டாக்காகவே இருந்தது அதாவது ஒரு விற்பனை மந்தமாக இருந்தது ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கின்றவர்களுக்கும் ஒரு மந்தமாக இருந்த நிலைகள் எல்லாம் இனி மாறப்போகிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக நம்ம சொல்லலாம் அதே சமயத்தில் ஐந்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்குரன் வந்து பார்த்தீங்கன்னா பனிரெண்டாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தால் ஆனால் குருவினுடைய பார்வை பெற்றிருக்கிறது ஐந்தாம் அதிபதியை குரு பார்க்கின்ற காரணத்தால் நெடு நாட்களாக குழந்தை சார்ந்த விஷயத்தில் ஒரு தொந்தரவு ஒரு பிரச்சினை இருந்தவர்களுக்கெல்லாம் அதாவது குழந்தை சம்பந்தப்பட்ட தொந்தரவு பிரச்சனை இல்லை அவர்களுக்குள்ள கருத்து வேறுபாடு இந்த மாதிரி மாதிரிதெல்லாமே சரியாக கூடிய சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது ஆறாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த புதன் பகவான் பனிரெண்டாம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தால் கடன் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு கடனின் மூலமாக ஏதாவது ஒரு நன்மைகள் வைக்கக்கூடிய தன்மை கடனை வாங்கி அதன் மூலமாக பெருக்கக்கூடிய தன்மை இந்த மாதம் சிறப்பாக இருக்குது திருமணம் சார்ந்த அனைத்து விதமான சுப காரியங்கள் இனிதே நடந்தேறக்கூடிய அமைப்பு கடந்த இரண்டரை வருடங்களாக எந்தெந்த ரூபத்தில் திருமண தடைகள் இருந்தது எல்லாமே விளக்கக்கூடிய தன்மை இவர்தான் நமக்கு அப்படிங்கிறது அடையாளம் காணக்கூடிய தன்மை ஒரு சிலருக்கு கூடிய தன்மைகள் எல்லாம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது எட்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கின்ற காரணத்தால் அதாவது கடந்த காலத்தில் ஒரு வம்பு வழக்கு சார்ந்த விஷயங்கள் ஒரு தொந்தரவாக இருந்தது ஒரு முற்றுப்புள்ளி வைக்காமல் இழுத்தடித்து கொண்டே இருந்த விஷயங்கள் எல்லாமே முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நிச்சயமாக உருவாக்கும் அல்லது பெரியோர்களுடைய கலந்து பேசி அதற்கு ஒரு முடிவு எடுக்கக்கூடிய தன்மையும் உங்களுக்கு எடுத்துவிடும் கேது ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறதுனால ஞானக்காரகன் என்று சொல்லக்கூடிய கேது அது கன்னி இருக்கும்போது இருக்கும் போது அந்த கேது நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை ஞானங்கள் பெருகக்கூடிய தன்மை ஆன்மீக பணியில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படுத்தும் உங்களுடைய குலதெய்வ வழிபாடுக்கு செல்லக்கூடிய இஷ்ட தெய்வத்துக்கு வழிபாடு செல்லக்கூடிய அமைப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது உயர்கல்வி படிக்கக்கூடிய யோகங்கள் வெளிநாட்டில் தூரமாக சென்று தன்னுடைய சொந்த ஊரை விட்டு வெளியில் சென்று உயர்கல்வி படிக்கக்கூடிய யோகங்கள் ரிசர்ச் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு அனுகூல வாய்ப்புகளை பெற்றுத்தரக்கூடிய தன்மை அந்த எட்டாம் அதிபதி உங்களுடைய ராசியிலேயே இருக்கின்ற காரணத்தால் சில சமயங்களில் எதிர்மறை எண்ணங்கள் நெகட்டிவ் தாட்ஸ்ங்கிறது உங்களுடைய மனதில் வந்து வந்து விலகும் ஸோ பாசிட்டிவ் எண்ணங்களை விதைக்கணும் அப்படிங்கிறதையும் மனதில் ஆழமாக பதிய வைத்துக் கொள்ளுங்கள் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் ஆஞ்சநேய பகவானை அதாவது சனிக்கிழமை என்று சனிக்கிழமை சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேய பகவானை சென்று வழிபடும் போது மனதில் இருந்து வந்த அத்தனை விதமான குழப்பங்கள் தீரும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை ஒரு துல்லிய பலன் வேண்டும் அதாவது ஒரு சொந்த தொழிலை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறேன் அதற்குண்டான விதி கொடுப்பினை நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கா அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை செய்யலாம் எப்போ நம்ம வீடு கட்டலாம் எப்போ நமக்கு திருமணம் நடக்கும் எப்போ நமக்கு ஒரு இடமாற்றம் ப்ரமோஷன் கிடைக்கும் எப்போ நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் இது போன்ற கேள்விகளுக்கு ஒரு துல்லிய விடை தெரியணும் அதாவது ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் என்று ஆசைப்படுபவர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல விதம் மாற்று கருத்தும் கிடையாது நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க பக்கத்தில் இருக்கின்ற பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்